வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். எதுவா இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சொல்லுங்க.
அப்படியே இவர் கலெக்டரு எடுக்கிறது பிச்சை, இவருக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் சொல்லுங்கன்றாரு.
நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஏ ஏ ஏய் கல்யாணம் தான் நான் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க, ஏன்டா இதுக்கு இந்த ரியாக்ஷன் கொடுக்குற? பா செம்ம சொல்லு விட்றான்பா. போட்டோ பார்த்தவொடனே செம்ம சொல்லு விட்றாப்புல. போதும் போதும், அடங்கு அடங்கு. ஏ வானாரா, ரொம்ப சொல்லு விடாதடா, உனக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா. ஏமா அவரு வைக்க போறாரு ஓகே, நீங்க ரெண்டு பேரும் ஏமா இவ்வளவு பொன் சிரிப்போட இருக்கீங்க? என்ன உங்களையே பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாரு அவரு.
பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஆ,
ஏமா யானைக்கு திருப்பதி லட்டு கொடுத்த மாதிரி காமிச்சிருக்கிற, பிடிக்காம போகுமா?
இதனால உங்களுக்கு என்ன யூஸ்?
எடுக்கிறது பிச்சை, உனக்கு இங்கிலீஷ் வேற, கலக்கு கலக்கு.
இதெல்லாம் பாவம் இல்லையா?
யாரு சொல்றது பார் பாவம். போட்டோ பார்க்கும்போது உனக்கு அது தெரியலையா? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவங்க சொல்லும் போது உனக்கு அதெல்லாம் தெரியலையா? திடீர்னு என்ன உனக்கு நானும் இதையும் என்னம்மா என்ன இவ்வளோ வெக்க சிரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க?
ஆ.
சரியா?
ஆ சரி சரி சரிம்மா சரிம்மா.
என்ன ஒரே சிட்டிங்ல டீலிங் முடிச்சிட்டாங்க. நான் என்ன ஒரு ரெண்டு மூணு சிட்டிங்ல முடிப்பாங்க பார்த்தாக்கா ஒரே சிட்டிங்ல டீலிங் முடிச்சிட்டாங்க.
எல்லாரும் இங்க தாண்டி உட்கார்ந்திருக்காங்க.
இவங்க என்ன பண்ண போறாங்க? அது ஒன்னாம் நம்பர் ஃப்ராட்னா இது ரெண்டாம் நம்பர் ஃப்ராடு.
இப்ப பாரு நம்ம கச்சேரிய.
ஏற்கனவே உன் கச்சேரி தெரிஞ்சுதான் உன்னை இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
வாங்க உள்ள வாங்க.
வரேன் சம்பந்தி. வா.
ஐயா அவங்க உங்க வீட்டு சம்பந்தி, வேலைக்கார மாதிரி கூப்பிடுறீங்களே.